வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களை நோக்கி வர கேள்விகள் அதிகாரம் நிறைந்ததா இருந்துச்சு. உங்களை டாமினேட் பண்றதுக்காக சில பேர் உங்களை அடக்கி வைக்கணுங்கிறதுக்காக சில கேள்வியை கேட்கறாங்க அப்படின்னா, அந்த இடத்துல உங்க பக்கம் நியாயம் இருக்கு அப்படின்னா உங்களுடைய பதில்கள் அந்த இடத்துல திமிரா இருக்கிறது தப்பே கிடையாதுங்க. நான் சொல்றது உங்க மனசுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம கிட்ட தப்பு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை விட மிகச்சிறந்த வழக்கறிஞர் இங்க யாருமே இருக்க முடியாதுங்க. ஆனா நம்ம பக்கம் தப்பு இல்ல, அடுத்தவங்க பக்கம் தப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை விட மிகச்சிறந்த நீதிபதி இந்த உலகத்துல யாருமே இருக்க முடியாது. இதுதான் மனுஷனுடைய சாதாரண இயல்பு. இதுதாங்க. நம்ம பக்கம் தப்பு இருக்கு அப்படின்னா அது இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்காக வழக்காடுவோம். ஆனா அடுத்தவங்க பக்கம் தப்பு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை நிரூபிக்கணும், அதை அப்படியே சொல்லணுங்கிறதுக்காக நீதிமான் மாதிரி தீர்ப்பு வழங்குவோம். இதுதான் சாதாரணமா எடுத்துக்கிட்டீங்கன்னா மனுஷனுடைய இயல்பான கேரக்டரே. சரியோ தப்போ மனசுல பட்டதை நீங்க உடனே சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல என்னைக்குமே உங்க மனசுக்குள்ள வஞ்சனையே இருக்காது. ஆனா பாக்குறவங்க பார்வையில வெடுக்குன்னு பேசுறாங்க, ரொம்ப ஓவரா போறாங்க அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா மனசுல பட்டதை வெளியில பேசுறவங்க கிட்ட பாத்தீங்கன்னா அவங்க மனசுல ஒண்ணுமே சூதுவாதே இருக்காதுங்க. மனசுல பட்டதை அப்படியே சொல்லிடுவாங்க. அதனால என்னைக்குமே மனசுல பட்டதை சொல்றவங்களை கெட்டவங்கன்னெல்லாம் நினைச்சிடாதீங்க. அவங்க மனசுல மறைச்சு வைக்க தெரியாததை தான் பட்டு பட்டுன்னு சொல்லிடுறாங்க. அதுதான் உண்மைங்க. ஆனாலும் நீங்க பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசுங்க. மனசுல பட்டதையெல்லாம் பேசணுங்கிறதுக்காக சில வார்த்தையை பேசிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில அது நமக்கே பிரச்சனையா வந்து முடிஞ்சிரும். சோ பேசும்போது கவனமா பேசுங்க. யாரையுமே உதாசீனப்படுத்திடாதீங்க. ஏன்னா சில நேரத்துல நம்ம கோவத்தை கூட சமாளிச்செல்லாம் சரி பண்ணிடலாம். ஆனா உதாசீனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு மன்னிப்பே கிடையாதுங்க. அது ஒருத்தவங்களோட மனசுல ஆறாத ரணமா வந்துச்சுன்னா அது அப்படியே வடு மாதிரி அங்கேயே இருந்துரும், போகாது. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க கிட்ட பேசும்போது உதாசீனப்படுத்தாம பேசுங்க, அதுதான் நல்லதுங்க. என்னைக்குமே நம்மளோட வாழ்க்கையில விமர்சனங்களை பார்த்து வீழ்ந்து போயிடாதீங்க, துவண்டு போயிடாதீங்க. அந்த விமர்சனங்கள் மேல ஏறி நின்னு பயணம் பண்ண பழகிக்கோங்க. ஏன்னா அந்த தெரு நாய்கள் இருக்கு பாத்தீங்களா, இந்த தெரு நாய்கள் அப்படிங்கிறது தெருவினுடைய எல்லை வரைக்கும் தான் குலைச்சிக்கிட்டே இருக்கும். அதை தாண்டி போனா அது வராது. அதே மாதிரிதான் நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சில பேர் அப்படித்தாங்க, நீங்க என்ன பண்ணாலும் உங்களை விமர்சனம் பண்ணுவாங்க, உங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி சில வார்த்தைகளை பேசிக்கிட்டே இருப்பாங்க. நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். இங்க எல்லாரோட வாழ்க்கையிலுமே குறைக்கிற நாயும் குறை சொல்ற வாயும் நம்ம மாத்தவே முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. பாதை எப்படி போகுது அப்படிங்கறதெல்லாம் பார்க்காதீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க போற பாதை கரெக்டா இருக்கா அப்படிங்கறத மட்டும் பாருங்க. அது நிச்சயமா உங்களோட வாழ்க்கையில வெற்றி பாதைக்கு உங்களை அழைச்சிட்டு போகும். தேவையில்லாம உங்களுடைய நிலைமையை பார்த்து விமர்சனம் பண்றாங்க பாத்தீங்களா, கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுறாங்க பாத்தீங்களா, அவங்கள பார்த்துட்டு ஒரே ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு கடந்து போயிடுங்க.
ஏன்னா வாழ்க்கை இத்தோட முடிஞ்சிராது. யாரோட நிலைமை எப்படி மாறும் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. அதனால இதுதான் நிரந்தரமா இருக்கும் அப்படின்லாம் கிடையாதுங்க. நிச்சயமா நம்மளோட வாழ்க்கை மாறும். அப்போ நாம அவங்கள பார்த்து சிரிக்கிறதுக்கு நம்மளுக்கு நேரம் இருக்காது. அதனால யார் உங்களை உதாசீனப்படுத்துறாங்களோ அவங்கள பார்த்து இப்பவே சிரிச்சுட்டு வந்துருங்க. வாழ்க்கை வாழ்றதுக்கு தானே தவிர இல்லாத விஷயங்களையும் முடிஞ்சு போனதையும் ஏன்டா இவ்வளவு கஷ்டமா இருக்கு, என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு நினைச்சு நினைச்சு புலம்புறதுக்கெல்லாம் இந்த வாழ்க்கை கிடையாது. ஸோ இருக்கிற வாழ்க்கைய சந்தோஷமா வாழ பழகிக்கோங்க. நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தெளிவா இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த காலம், இந்த வாழ்க்கை நம்மளுக்கு அழகா வழிகாட்டும். அதனால என்ன பண்றது ஏது பண்றதுலாம் புலம்பிட்டு இருக்காதீங்க. தேவையில்லாத விஷயத்த விட்டுட்டு தேவையான விஷயத்துல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கலாம். என்னைக்குமே வாழ்க்கையில நம்மளை எப்போதுமே உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த ரெண்டு விஷயங்கள் என்ன தெரியுமா? என்னைக்குமே நீங்க தன்னம்பிக்கையோட என்னைக்குமே மனசு தளர விடாத போய்கிட்டே இருக்கணும். சில அவமானங்களையும் சில கஷ்டங்களையும் நினைச்சு பார்த்துக்கிட்டே இருங்க. நிச்சயமா உங்களோட வாழ்க்கையில எத்தனை கஷ்டம் வந்தாலும் அந்த இடத்துல உறுதியா நின்று போராடுவீங்க. அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையில நம்மளை உறுத்திக்கிட்டே இருக்கிற அந்த ரெண்டு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு ஏன்டா இந்த விஷயத்த செஞ்சோம் அப்படின்னு, ரெண்டாவது ஐயையோ இதை செய்யாத விட்டுட்டோமே அப்படிங்கிறது தான். ஆக மொத்தம் எதை நினைச்சு நீங்க கவலைப்பட்டாலும் கவலைப்பட்டுட்டே இருக்க வேண்டியதுதான். அதையெல்லாம் விட்டு தள்ளிட்டு அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கறத நினைச்சு போயிட்டே இருங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.